Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஈஸியாக வீட்டில் எப்படி இந்த மாதிரி பால்கோவா செய்கிறதா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குறைவான பொருட்கள் வச்சு குறைஞ்ச நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். இந்த பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இந்த நெய் கூட ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த நெய்யோட நம்ம ஃபஸ்ட்டு வந்து பால் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துறது கூட. இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இது கூடவே 1 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து எவ்ரிடேவுடைய பால் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். நெஸ்லே கம்பெனி இது. நீங்கள் என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு பாலுக்கு 1 கப் அளவுக்கு பால் பவுடர். இது கூட 1/4 கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை. நம்ம நார்மலான நம்ம யூஸ் பண்ணுற சுகர் வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அது வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது வந்து கரெக்டான ஸ்வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மலாக நம்ம கடையிலலாம் எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி அளவுக்கு ஸ்வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இது 1/4 கப் அளவுக்கு சுகரே ரொம்ப போதுமானதாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து விஸ்க் வச்சு கூட இது மாதிரி வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ கட்டி இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. இதை ஃபுல்லாகவே கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் மட்டும் அதிகப்படுத்திக்கோங்க. ஹை ஃப்ளேம் பண்ணிடாதீங்க, அப்புறம் அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளாரையே உங்களுக்கு வந்து பேன்லேருந்து இது மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பால்கோவா வந்து அப்படியே ரெடி ஆயிரும். இல்லை நீங்கள் வந்து பேடாவாக மில்க் பேடாவாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பேன்லேருந்து நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெடியானதும் நம்ம இப்போ வந்து கொஞ்சமாக கையில் வந்து நெய் தடவிக்கலாம். லைட்டாக சூடாக இருக்கப்பவே, லைட்டு சூடு, கை பொறுக்கிற சூடு இருக்கப்பவே நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பேடாவாக பண்ணிக்கோங்க. கையில் லைட்டாக நெய் தடவிக்கலாம். தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப்பில் கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பால்கோவா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக இது மாதிரி உருட்டி லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா நம்ம கடையில் கிடைக்கிற அதே மாதிரி மில்க் பேடா ஈஸியாக ரெடி ஆயிரும். இது டோட்டலாகவே 10 நிமிஷம் கூட ஆகாது ஃப்ரெண்ட்ஸ், அதை விட கம்மியாக தான் ஆகும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இதுக்கு மேலே வந்து கார்னிஷிங்க்கு பாதாமோ இல்லை பிஸ்தாவோ சின்ன சின்னதாக சீவி அது மேலே வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வெளியிலேயே வந்து 1 வீக் வரைக்கும் வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையான பால்கோவா ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் 10 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.